எங்கேயாச்சும் ஒழுங்காக வேலை செய்ய, உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், சரியா?
ம் சரி.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் தம்பி, என்ன விஷயம்?
கடைக்கு போயிட்டு இருக்கீங்க போல.
ஆமா, கடைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். யாருவா?
நம்ம கடைக்கு ஒரு பையன் வேணும்னு சொல்லிங்கல்லண்ணே, அவனை தான் கையோட கூப்பிட்டு வந்திருக்கிறேண்ணே.
ஆமா, வெரி குட், நல்ல பையன்.
தங்கமான பையனே,
என்னப்பா பேரு?
கைலாசம்.
Very good. என்ன படிச்சிருக்கிற?
எட்டாவதுங்க.
இதுக்கு முன்னாடி எங்கேயாவது வேலை பார்த்துருக்கிறியா?
டீ கடையில் மூணு மாதம் வேலை பார்த்தேங்க, அவர் செத்துட்டாருங்க.
அடாடா, அப்புறம்?
ஹோட்டல் கடையில் ஆறு மாதம் வேலை பார்த்தேங்க, அவர் ஆக்சிடென்ட் செத்துட்டாருங்க.
அடாடா,
பையன், தங்கமான பையனே. அவங்க கெட்ட நேரம் செத்து போயிட்டாங்கண்ணே.
போலீஸ் மேட்டரை பற்றி சொல்லிடாதீங்கண்ணா.
பேசாம.
பையன் என்ன சொல்றான்?
அது ஒன்றும் இல்லைண்ணே, ஆறு மாதத்துக்கு முன்னாடி பையனை சந்தேக கேஸில் போலீஸ் பிடிச்சிட்டு போச்சுண்ணே.
ஆ ஆ அடாடா,
கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது போலீஸ் ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டாருண்ணே.
ஆ அப்புறம்?
பையனை இருபத்தோரு நாள் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்கண்ணே.
ஆ அப்படியா? சந்தேக கேஸ் இல்லையா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அடாடா, அப்புறம்?
ஜெயிலில் போய் மூணாவது நாள் வார்டன் செத்து போயிட்டாருண்ணே.
ஆ அடாடா, இவன் போன நேரம் மூணாவது நாள் வாடகை செத்து போயிட்டாரு.
ஆமாண்ணே, பையன் தங்கமான பையனே.
ஓஹோ,
அவங்க கெட்ட நேரம் செத்து போயிட்டாங்கண்ணே.
அடாடா,
அதனால் பையனுக்கு உன் கடையில் வேலை போட்டு கொடுங்கண்ணே.
என் கடையில் இவனுக்கு இவன் முதல்ல வந்து டீ கடையில் வேலைக்கு போயிருக்கிறான்.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
டீ கடைக்காரன் காலி.
காலி.
அடுத்ததா ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போயிருக்கிறான். அவன் ஆக்சிடென்ட்ல காலி. சந்தேக கேஸில் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்குது. போலீஸும் செத்து போயிட்டாரு. அப்புறம் இவனை கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்களா?
இருபத்தோரு நாள் ரிமாண்ட் பண்ணிருந்தாங்கண்ணே.
இருபத்தோரு நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. வார்டனும் காலி.
எத்தனை இடத்துல வேலை செஞ்சுருக்கானே. ஒரு தாட்டி அவனுக்கு வேலை கொடுத்து பாருங்கண்ணே.
இவனுக்கு நான் எங்க கடையில் ஒரு வேலை போட்டு கொடுத்தேன்னா நானு கைலாசம் தான். ஆளை விடுங்கடா சாமி.
அண்ணா.